வணக்கம். முதுமையிலும் கம்பீரம் ஏன் தெரியுமா? உங்க உடல் நலத்தை நீங்க நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாரிசு உங்களை பார்த்துக்கலனாலும் நீங்க கவலைப்படாம உங்களோட நீங்க நடக்கிற அளவுக்கு, உங்க வேலையை நீங்க பார்த்துக்கிற அளவுக்கு இருந்தீங்கன்னா நீங்க சூப்பரா வாழலாம். இது எல்லா பெரியவங்களுக்கும் நான் ரொம்ப ரிக்வஸ்டா சொல்லிக்கிறேன். உங்க புள்ள கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு இல்லை. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து நான் இப்போ நிறைய பார்த்துட்டு தான் சொல்றேன். நமக்கு நம்ம இத்தனை நாள் வளர்த்துட்டோம், அவங்க பாசம் காட்டலன்னா பரவாயில்ல, நம்ம நல்லா இருக்க வரைக்கும் நம்ம பாசம் காட்டலாம், காட்ட முடியும்னு நீங்க நினைங்க, தானா அவங்க புரிஞ்சுப்பாங்க. சோ இல்ல நீயா நானா அப்படின்ற மாதிரி எனக்கு தான் 1000 நான் 10 மாசம் சுமந்து பெத்தேன், அதெல்லாம் வேணாம். நம்ம வளர்த்தோம், நல்லபடியா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம், அவங்க வாழணும். இது வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு சொல்றேன், கஷ்டமா இருக்கும்னு தான் சொல்றேன். ஸோ உங்க உடம்ப நீங்க நல்லா பார்த்துட்டு நீங்க ஜாலியா இருங்க, இதை பத்திலாம் கவலைப்படாதீங்கன்னு தான் என்னோட ரிக்வஸ்ட். இது பெரியவங்களுக்காக.